Hi guys, welcome back to channel. இன்றைக்கி வந்து ஃப்ரீ ஆன்லைன் tailoring கிளாஸோட லாஸ்ட் கிளாஸஸில் தான் இருக்கும். அதாவது ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதாவது ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எப்படி பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது, அதாவது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும், ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கணும். அப்போ நம்ம எந்த இடத்துலையுமே சுருக்கம் இல்லாமல் எப்படி ஃபினிஷிங்காக நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி லைனிங் பிளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, லைனிங்கு அது வந்து ஒரிஜினல் பீஸில் வந்து போட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எல்லாமே எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாத்தை வந்து நான் டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு கிளாத்தை வச்சு பார்த்துக்கோங்க, எல்லா சைடுமே நம்மளுக்கு வந்து ஈவனாக கிளாத் வருதா இல்லை ஒட்டு போடுற மாதிரி எதுவும் வருதா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து அப்படி பார்த்துக்கிறப்ப வந்து கரெக்டான நம்ம இந்த அளவுலாம் வச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், துணி பத்தும் பத்தாது, இந்த மாதிரி மெத்தடில் போடலாம், ஒட்டு வராமல் போடலாம்னு சொல்லி ஒரு உங்களுக்குள்ள ஒரு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு எந்த சைடுமே ஒட்டு வரல, கரெக்டாக வந்து துணி வந்து கிளாத் வந்து எனக்கு கரெக்டாகவே இருக்குது. அதை விட எக்ஸஸாகவே இருந்தது கிளாத்து. இது வந்து சில்க் காட்டன் வந்து பிட்டில் எடுத்தனால கொஞ்சம் லென்த்து அதிகம், அதாவது அகலம் அதிகமாகவே இருந்தது. பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஹூக் பட்டி வி பட்டி கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்காண்டி கிளாத் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முன்னாடியே கட் பண்ணியிருக்கணும், நான் வந்து இப்போ தான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம பெல்ட்டில் அட்டாச் பண்ணுவோம் பார்த்தீங்களா இன்னொரு கிளாத்து துணி, அதுக்கு தேவையான துணியுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நம்ம எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. சின்ன சின்ன ட்ரிக்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணணும். எந்த இடத்துல லூஸ் விட்டு தைக்கணும், எந்த இடத்துல வந்து லைட்டாக இழுத்து பிடிச்சி தைக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் இருந்தாவே போதும், உங்களுக்கு சுருக்கமே இல்லாமல் சூப்பராக உங்களால் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து நான் அப்படியே அடித்து தான் திருப்ப போகிறேன். ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும் ஹெம்மிங் பண்ணுறப்ப. இந்த சில்க் காட்டன் கிளாத்துக்கு வந்து ஹெம்மிங்கிறது சூப்பராகவே இருக்கும். பட் நான் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து அடித்து மட்டும் திருப்பிட்டு ஒரு சிங்கிள் ஸ்டிச் மட்டும் நான் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து ஒரிஜினல் கிளாத்து கீழே வச்சுட்டு லைனிங் கிளாத் வந்து அதுக்கு மேலே வச்சு பதிச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம கீழே வந்து எந்த அளவுக்கு கிளாத் விட்டோமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நான் தையல் கொண்டுட்டு வந்து கரெக்டாக நம்ம எந்த இடத்துல ஆர்க் கட் பண்ணோமோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா லைனிங்கை திருப்பிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த படிமான தையல் ஏன் போடுறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, படிமான தையல் நீங்கள் எந்த அளவுக்கு போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து துணி வந்து லைனிங் துணி வெளியில் தெரியாமல் உள்பக்கமாக நல்லா தள்ளி போயிடும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும். சப்போஸ் நம்மளால் தையல் போட முடியல, ஒரு அவசரமாக தைக்கிறோம் அப்படின்னா வந்து நகத்தை வச்சு ஒரு கீறல் கீறி விட்டுட்டு அது ஃபுல்லாக படிஞ்சிரும். அந்த கிளாத்தோட ஒரிஜினல் கிளாத்தோட நல்லா படிஞ்சிரும், படிமானமாயிரும். அப்படி இருக்கப்ப நீங்கள் அப்படி திருப்பி ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டாலுமே அந்தளவுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அதுவும் இப்போ நான் ஃபுல்லாக வந்து லை ஒரிஜினல் கிளாத் மேலே ஃபுல்லாக லைனிங் கிளாத் வச்சு பதிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ஸ்லீவ் தைக்கிறீங்க அப்படின்னா வந்து இன்னொரு ஸ்லீவுமே அதே டைமிங்கில் தைச்சி முடிச்சிருங்க. ஏன்னா டைமிங்கும் சேவ் ஆகும், உங்களுக்கு ஃபினிஷிங்கும் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா வந்து இப்போ நம்ம அந்த அந்த ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரே அளவுக்கு தையல் போட்டுகிட்டே வருவோமா, அதே மாதிரி இந்த தையல் போடுறப்போ ஒரு அளவு போட்டுட்டு வருவோம். உங்களுக்கு அதை தச்சு பழகுறப்ப தான் உங்களுக்கு தெரியும். நான் தனித்தனியாக தைக்கிறப்போ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஒன்றா தைக்கிறப்போ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து லைனிங் வந்து அட்டாச் பண்ணி லைனிங் வந்து ஒரிஜினல் கிளாத் மேலே அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுக்கும்போது லைனிங்கில் வந்து படாமல் ஒரிஜினல் கிளாத் மட்டும் எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா லைனிங் அளவு தான் நம்மளுக்கு ஒரிஜினலாக தேவைப்படுற அளவு. அந்த அளவு கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு துணி பத்தாமல் போகும். ஏன்னா தேவையான அளவு மட்டும் தானே விட்டுருப்போம், அப்போ நம்மளுக்கு துணி பத்தாமல் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லீவுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்பவே சிம்பிள் தான். இன்னொரு விஷயம் என்ன ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நிறைய பேத்துக்கு அது புரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அவங்க கால்குலேட் பண்ணி அவங்க ஸ்டிச் பண்ணணும் தான் நான் வந்து இந்த இவ்வளோ தூரம் தெளிவாக நான் சொல்லிக் கொடுத்தேன். பட் சில பேர் வந்து வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும் கமெண்ட்லேயே ஆகட்டும் வந்து எனக்கு இவ்வளோ என்னன்னு சொல்லுங்கள், இதுக்கு வந்து எவ்வளோன்னு சொல்லுங்கள், இதை வந்து எவ்வளோ பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறீங்க. நான் வந்து டீட்டெயிலாக கொஞ்சம் பாருங்கள். டீட்டெயிலாக ஒரு ஒரு வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருப்பி ரிப்பீட்டடாக எனக்கு புரியலை அப்படின்னா வந்து திருப்பி ரிப்பீட்டடாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே அது என்ன நாலேஜ்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் வந்து இப்போ திருப்பி என்கிட்ட கேட்டு நான் அதுக்கான சொல்யூஷன் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கான போய் உங்களுக்கான தேவையானது வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிக்க மாட்டீங்க. தனியாக நான் இப்போ நானே உங்களுக்கு எனக்கு டைம் இல்லை, என்னால் சொல்ல முடியல அப்படின்னா கூட உங்களாலே ஓனாக வந்து அந்த கால்குலேட்டர் வந்து பண்ணி முடிக்க முடியணும். அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரெயின் ஆகணும். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண ரீசனே. சில பேர் அப்படி கேட்குறீங்க, அவங்களுக்காண்டி நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் வந்து எப்போவுமே ஃப்ரண்ட்டுமே நம்ம ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அதே மெத்தட் தான் ஃப்ரண்ட்டுமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரெண்டு ஸ்லீவே ரெண்டு எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மெத்தட் தான் ஃப்ரண்ட்டும் ஸ்டிச் பண்ணும். ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம ஆர் கட் பண்ணியிருப்போம், ஃப்ரண்ட்டுக்கு குடஞ்சி கட் பண்ணியிருப்போம், அது ஒரே சைடாக வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோமா, அப்போ மிஸ்டேக் வரும். நம்ம அதை வந்து திருப்பி பிரிச்சுட்டு தையல் போடுற மாதிரி இருக்கும். அதே மெத்தட் தான் நம்ம ஃப்ரண்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட் வந்து நம்ம ஒரே சைடாக வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். ப்ளைனாக இருக்க சை ப்ளைனாக இருக்க ப்ளவுஸில் வந்து ரொம்ப அது மாதிரி ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி ஃபுல் வாயில் வாக ப்ளவுஸ் ஆகட்டும், இது மாதிரி சில்க் காட்டன் ப்ளவுஸ் ஆகட்டும், அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது, ஒரே சைடாக வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம், ஒரு அவசரத்தில் ஸ்டிச் பண்ணிடுவோம். அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், திருப்பி பிரிச்சுட்டு நம்மளுக்கு டைம் தான் ரொம்ப வேஸ்ட் ஆகும். அதனால நீங்கள் ஒரே சமயத்தில் இப்படி நான் இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, ஆப்போசிட் சை ஆப்போசிட் சைடு எந்த அளவுக்கு எப்படி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த மாறி போகிறதுக்கு சான்ஸே இருக்காது. இல்லைன்னா டீஸ் மார்க் வச்சு ஒரு இன்ட்டு மார்க் மாதிரி போட்டுட்டு இதுதான் நல்ல பக்கம் அப்படின்ற ஒரு உங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் ஒரு மார்க்கிங் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நான் ஃப்ரண்ட்டுமே வந்து அடித்து தான் திருப்புறேன். ஓகேங்களா? இப்போ அடித்து திருப்புற வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரிஜினல் கிளாத் மேலே ஒரிஜினல் சைடு நல்ல சைடு வச்சுட்டு அதை அடித்து கழுத்தை மட்டும் அடிச்சுட்டு உள் பக்கமாக திருப்பிட்டு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டு உள்ளே எக்ஸஸ் ஆன பீஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி ஆர்கட் பண்ணிக்கிறேன். ஆர்கட் பண்ணிவிட்டு உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். தையல் போடுறப்ப வந்து கால் இன்ச்சு மெஷர்மெண்ட் நீங்கள் வச்சு தையல் போடலாம். இல்லை வந்து ஒரு சைடு, அதாவது அந்த ஓரத்துலேயே ஓரத்தையல் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஓரத்தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக வந்து ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் கிளாத் மேலே லைனிங் வச்சு ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்க பீஸை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கழுத்து பாருங்க, எனக்கு எந்த அளவுக்கு நான் எப்படி தைச்சேனோ அதே மாதிரி தான் இருக்கும். எந்த இப்போ சில பேர் வந்து நான் நீங்கள் கட்டிங்லேயே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். சில பேர் நம்ம போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கழுத்து நம்ம இருக்க ஷேப்பை விட ஒரு மாதிரி we shape மாதிரி ஆயிரும். அதுக்கு நம்ம என்ன ப்ராப்ளம் பண்ணணும், இப்போ எதனால் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி சொல்லியிருக்க மாட்டேன், சொல்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு கா நம்ம மேலே வைக்கிற அளவே வந்து கீழே வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டிக்கு நம்ம துணி விடாமல் அது மாதிரி தைச்சிட்டோம் அப்படின்னா வந்து அந்த மிஸ்டேக் கண்டிப்பாக வரும். அதுலேயே நான் சொ ஹூக் பட்டிக்கு தனியாக வி பட்டிக்கு தனியாக நம்ம கிளாத்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? டாட் எந்த அளவுக்கு மார்க் பண்ணி வச்சோமோ அந்த அளவுக்கு டாட் பிடிச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், டாட் எவ்வளோ ஷார்ப்பாக எவ்வளோ எட்ஜஸாக, இதுக்கு நேர் கட்டிங் தான், ஆனால் எவ்வளோ ஷார்ப்பாக எவ்வளோ எடுப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம கட்டிங் மெத்தட் தான் கண்டிப்பாக கப் ஷேப்லாம் வந்து பர்ஃபெக்டாக வர்றதுக்கு கட்டிங் மெத்தட் தான் மோஸ்ட் இம்பார்ட்டனே. பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்ம பெல்ட் அட்டாச் பண்ண போகிறோம். பெல்ட் வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் பெல்ட் வந்து அப்போதைக்கு நான் முன்னாடி கட் பண்ணி வைக்க மாட்டேன், அது எனக்கு செட் ஆகாது, நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆனதை வந்து நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அது கட்டிங் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ அதோட ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்துட்டிங்கன்னா வந்து நான் கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கேன். பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் கூட யோசித்தேன் நம்மளுக்கு கரெக்டாக வராதோ அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஃபிட்டிங்லாம் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா வந்து மேலே வந்து ஒரு லைனிங் வச்சுட்டு, சாரி ஒரிஜினல் கிளாத் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு லைனிங் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் நம்ம கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா பட்டி பீஸ், அதையுமே வந்து கட் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்பக்கமாக ரெண்டு லைனிங்குமே திருப்பி விட்டுட்டு ஓ லைனிங் மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டேன், உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டேன். திருப்பினதுக்கப்புறம் ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து ஒரு தையல் போட்டு ஒரு கால் இன்ச்சு கையில் அளவுக்கு தையல் போட்டுட்டு அதே மெத்தடில் வந்து இன்னொரு டைம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஒரிஜினல் பீஸ் நம்ம அதை ஒரிஜினல் பட்டி கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மெஷர்மெண்ட்டாக வச்சு இருக்க எக்ஸ்ட்ரா கொடுத்த பட்டி பீஸையும் ஒரிஜினல் கிளாத்தையும் மார்க் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். நான் கூட எவ்வளோ பயந்தேன், இல்லை நம்ம நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், பட் எனக்கு சக்ஸஸாக வந்தது கிடையாது.
இப்போ ஆனால் அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகி வந்துருச்சு. ஃபுல்லாகவே வந்து நான் கட் பண்ணி அதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்கும் கரெக்டாக ஆகுது. பெல்ட் வந்து ஷேப்டாக இருக்குது. நம்ம வந்து அந் அந்த மாதிரி மெத்தடுக்கு கட் பண்ணுறதுக்கும் இப்படி ஆல்ரெடி கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஒரு ஷேப் வந்து தருது. ஆனால் பர்ஃபெக்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸோட வந்து பெல்ட்டை வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம கிளாத் விட்டோமோ, ஒரு கால் இன்ச்சு கிளாத் விட்டோமோ அந்த கால் இன்ச்சு மெஷர்மெண்ட் அளவுலேயே மட்டும் தான் நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். அதை விட எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம பேக் பார்ட் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சதுக்கப்புறம் பேக் பார்ட்டுக்கு தேவையான அளவு மட்டும் தான் நம்ம விட்டுருப்போம். நம்ம அதை மடித்து நம்ம கரெக்டான அளவு மெஷர் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து அதிகமாக இருக்கும், ஃப்ரண்ட்டை விட பேக் அதிகமாக இருக்கும். அப்போ திருப்பி நம்ம பிரிச்சுட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தேவையான அளவு நம்ம எவ்வளோ விட்டோமோ கால் இன்ச்சா கால் இன்ச்சு அளவில் நம்ம தையல் போட்டுகிட்டே வரணும். அதுதான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். உங்களுக்கு அடுத்தடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வேலை இருக்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இப்போ பெல்ட்டு ரெண்டுமே ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். ஒரிஜினல் கிளாத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் உள் பக்கமாக திருப்பி நம்ம வந்து தையல் போடுவோம். வீப்பட்டி வந்து உள் உள் பக்கமாக தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேல் பக்கமாக வச்சு நம்ம வந்து தையல் போட்டுட்டு துணியை மடித்து விடுவோம். ஓகேங்களா? இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு. ஆனால் மெத்தட் எல்லாமே ஒன்று தான். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கீழ் பக்கமாக மடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து நான் தையல் போட்டுக்கிறேன். அதே மாதிரி கழுத்து இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா ஆல்ரெடி. இப்போ நம்ம கழுத்து ஃபினிஷ் பண்ணலை, ராயேஜாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நார்மலாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு விட்டுடலாம். இல்லை நான் ராயேஜ் விடலை, நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் அப்படின்றப்ப வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுற விதத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து லாஸ்ட் எண்டு முடியுது பார்த்தீங்களா, அந்த கா கழுத்தோட கார்னர் முடியுது பார்த்தீங்களா, அப்போ அந்த கழுத்தோட வளைவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஹூக் பட்டியோட அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா கிரா பீஸு, அந்த பீஸும் அதே எட்ஜ் அளவுக்கு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஃபினிஷிங் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு கழுத்து பார்க்கும் போது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பட் எப்படின்னா வந்து பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு அழகாக இருக்காது. ஓகேங்களா? ஒரு மாதிரி அந்த கோ அந்த தையல் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வீப்பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். வீப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருந்தாவே ஓகே தான், அது ஒன்றும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஏன்னா கரெக்டாக ஈக்குவல் ஆகி வந்துடும். அதுக்கு பார்த்திங்கன்னா அதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணிட்டு நான் வீப்பட்டி தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால லைட்டாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா மட்டும் தையல் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே ஃபினிஷிங் ஆட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கம் கூட வராது. நான் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். அது ஃபாலோ பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அதோட ஃபைனல் அவுட்புட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு நாள் கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்க எல்லாமே கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நம்மளும் நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தோம், அவங்களும் கற்றுக்கிட்டாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பார்ட் ஸ்டிச் பண்ண போகிறோம். பேக் பார்ட்டுக்கு ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து நம்ம லைனிங் கிளாத் வச்சுட்டு எந்த அளவுக்கு மார்க் பண்ணி நம்ம அதாவது பேக் பார்ட் நம்ம வரைஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, ஆல்ரெடி நான் கட் பண்ண மாட்டேன். கட் பண்ணோன்னா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும், விலகி போயிடுச்சுன்னா அது கொஞ்சம் க இதாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே வெட்ட கட் பண்ண மாட்டேன். இப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணிக்குவேன். இப்போ நான் வந்து ரவுண்ட் ரவுண்ட் நம்ம க மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்ட்லேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டும் உள்பக்கம் துணி விட்டுட்டு உள்ளே இருக்க எக்ஸஸான பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்றேன். உள்ளே குட்டி குட்டி ஆர்கத் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆர்கத் பண்ணும்போது தான் கழுத்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். உங்களுக்கு லைனிங் கிளாத் வந்து வெளியில் தெரியாமல் ஒரிஜினல் கிளாத் மட்டும் நல்லா தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு லைனிங் உள்பக்கமாக திருப்பி விட்டு மேலே வந்து நம்ம கைக்கு எப்படி ஒரு படிமான தையல் போட்டோம் அதே மெத்தடில் வந்து நீங்கள் வந்து கழுத்துக்குமே ஒரு படிமான தையல் போடணும். விரித்து விட்டுட்டு விரித்து விட்டுட்டு அந்த உள்ளே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா கிளாத், அந்த கால் இன்ச்சு கிளாத்து, அது ஃபுல்லாக லைனிங் சைடு போகிற மாதிரி நீங்கள் வச்சு படிமான தையல் போடணும். அப்போ தான் நல்லா மொத்தமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஓகேங்களா, அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன், ஒரு ஓர தையல் போட்டுக்கிறேன். ஓகேங்களா, ஒரு கால் கைடு அளவுக்கு நீங்கள் தையல் போட்டாலும் ஓகே, இல்லை ஓர தையல் ஓகேனா ஓர தையலை நீங்கள் போட்டுக்கணும். ஓர தையல் மட்டும் தான் போட்டுக்கிறேன். இதே மாதிரி இந்த தையல் போட்டுகிட்டே வரப்போ வந்து நீங்கள் கீழ் பக்கமாக இறங்கிடக்கூடாது. பிகினர்ஸ்க்கு இது மாதிரி கீழ் பக்கமாக இறங்கும் இறங்கி இறங்கி போகும். அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணி இந்த வளைவுகள் எல்லாம் பொறுமையாக தைச்சிங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் ஃபினிஷிங்காக வரும். பாருங்கள், கழுத்து எந்த சுருக்கமும் இல்லாமல் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பேக் பக்கமாக திருப்பிட்டு எல்லா லைனிங்கோட ஒரிஜினல் கிளாத்தை வந்து ஃபுல் லைனிங்கோட பதிச்சுக்கிறேன். அதே மாதிரி லைனிங் பதிக்கிறப்போ ஒரு கால் கேட் அளவுக்கு வச்சு பதிச்சுக்கோங்க. ரொம்ப ஒட்டுலையும் பதிக்காதீங்க. ரொம்ப ஒட்டுலையும் பார்த்தா நம்ம டக்குன்னு கட் பண்ணுறப்போ வந்து லைட்டாக கூட கட் ஆகிடுச்சுன்னா வந்து ஃபுல்லாக பிரிஞ்சிட்டு வந்துடும். அது இல்லாமல் சில்க் காட்டன் கிளாத் வந்து அப்படியே திரு அப்படியே பிரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சுட்டு வரும் நூல் இலைகள்லாம். அப்படி நீங்கள் வந்து ஓரமாக நம்ம தச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஓவர்லாக் போடுற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளாம் ஓவர்லாக் போடலைன்ட்டு ஓவர்லாக் மிஷின் இல்லாதனால நான் எப்போவுமே இந்த மாதிரி கால் கேட் அளவுக்கு விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு வந்து எந்த துணியுமே பிரியாமல் பர்ஃபெக்டாக அப்படியே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண கொடுத்தோமோ அப்படியே இருக்கும். உள்ளே இருக்க எக்ஸஸான கிளாத்தை ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இப்போ ஃபுல்லாக எக்ஸஸான கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழ் பக்கமாக மடிச்சு அடிச்சுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு கிளாத் விட்டோமோ அந்த அளவுக்கு நான் மடிச்சு அடிச்சுக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் வந்து அளந்து பார்த்துக்கோங்க, பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கா. நம்ம பெல்ட்டு ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போவே கரெக்டாக இருக்கா. இல்லை சும்மா ஒரு கால் இன்ச்சு ஒரு ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மாற்றம் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வருது, நம்ம அவ்வளோ தூரம் நான் இழுத்து பிடிச்சி தச்சுட்டேன் மடித்து தச்சுட்டேன் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் பிரித்து ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். இல்லைனா வந்து ப்ளவுஸோட ஹைட்டில் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் வச்ச அளவை விட முக்கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சுன்றப்ப வந்து நீங்கள் இப்போ பதிமூணு இன்ச்சு வச்சிங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு கிட்ட வரப்போ வந்து கண்டிப்பாக வந்து ப்ளவுஸோட ஹைட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். அதனால வந்து நீங்கள் பார்த்து எந்த அளவுக்கு கிளாத் விட்டுமோ அந்த அளவுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க.
பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சது போக இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு பார்ப்போம். டாட் பிடிக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தையலுக்காண்டி விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தையலுக்காண்டி விட்ட அளவுலேருந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதாவது தையலுக்கான விட்ட அளவு விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் சென்டரை வந்து சென்டரும் அந்த தையலுக்கான விட்ட அளவு வச்சுட்டு அந்த அந்த அளவில் கரெக்டாக வச்சுட்டு நல்லா அழுத்தி பண்ணி நீங்கள் மார்க் பண்ணதாக கூட மார்க் பண்ணிக்கலாம். அந்த மார்க் பண்ணதில் வந்து சென்டராக வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு ஹைட்டுக்குள்ள நீங்கள் வந்து தையல் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டை வந்து நான் டாட் பிடிச்சிட்டேன். இதுலேயே இந்த மாதிரி கீழே வருது பார்த்தீங்களா, அந்த ஒரு மாதிரி கோணலாக வர்ற மாதிரி இல்லாமலும் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். பட் நம்ம வந்து கீழே அடித்து திருப்பலை மடித்து தான் அடிக்கிறோன்ற பட்சத்தில் இந்த மாதிரி கண்டிப்பாக வரும். இல்லை நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுத்து ஒரு மாதிரி கேர்வ்டாக வரும். நான் ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து நான் ஒரு ரெண்டு ஒரு நாலு வீடியோவுக்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த கட்டிங் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அந்த மாதிரி கேர்வ்டாக கட் பண்ணும்போது இந்த மாதிரி கிராஸ் வராது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ரெண்டு ஷோல்டருமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக பழகலாம். ரொம்ப பெருசெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் மைன்யூட்டாக சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இந்த இந்த இடத்துல லூஸ் கொடுக்கணும், இந்த இந்த இடத்துல டைட் கொடுக்கணும், இந்த இடத்துல இழுத்து பிடிச்சி தைக்கணும், இந்த இடத்துல வந்து லூஸ் கொடுத்து தைக்கணும் அப்படின்ற ஒரு மய ஒரு தெளிவு இருந்தாவே கண்டிப்பாக உங்களாலையும் ப்ளவுஸ் வந்து சூப்பராக ஸ்டிச் பண்ண முடியும். அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண பார்த்தீங்களா, ஷோல்டர் ஜாயின் பண்ணது வந்து பேக் பார்ட் சைடாக அந்த இது அந்த ஜாயிண்டோட அந்த துணி கிளாத்தை வந்து பின்பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்ரண்ட் பக்கமாக கொண்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வந்து ப்ளவுஸ் போடும் போது ஃப்ரண்ட் பக்கம் இழுத்துக்கிட்டே வரும் உங்களுக்கு. இந்த மிஸ்டேக் பண்ணாலும் ஃப்ரண்ட் வந்து சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஷோல்டர் மார்க்கிங்கிட்ட கரெக்டாக வந்து அந்த ஷோல்டரும் அந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ஜாயின் பண்ணது நிற்க மாட்டேங்குது, ஃப்ரண்ட் சைடு இறங்கி இறங்கி வந்துடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து கப்பு வந்து கரெக்டாக வந்து ஹைட் வைக்காமல் இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் நம்ம தள்ளி விட்டுட்டோம், பேக் சைடை தள்ளி விடாமல் ஃப்ரண்ட்டில் தள்ளி விட்டனால அந்த மிஸ்டேக் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது வந்து சென்டரில் பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது ஸ்லீவோட சென்டரும் அந்த ஷோல்டரோட சென்டரும் ஈக்குவலாக இருக்கணும். அதே மாதிரி வச்சு அளந்து பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது, எல்லாமே பர்ஃபெக்டாக நான் என்னோட கட்டிங்கில் கரெக்டாக மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி. இப்போ ரெண்டு ஸ்லீவுமே நான் அட்டாச் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுல இன்னொரு மெத்தட் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எப்படின்னா ஒரு சுருக்கம் கூட எனக்கு வரக்கூடாது, ஆனால் பர்ஃபெக்டாக உங்கள் கைக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்றப்ப வந்து நீங்கள் ஸ்லீவ் லைட்டாக குளிர் கொடுத்து, அதாவது லைட்டாக லூஸ் கொடுத்து பேக் பார்ட்டை நல்லா இழுத்து பிடிச்சி, நீங்கள் ரொம்ப இழுத்து பிடிச்சல லைட்டாக இழுத்து பிடிச்சி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு சுருக்கம் கூட இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணி லை அப்படி இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். பேக் பார்ட்டில் லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன்.
கோல்டு லேஸ் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ரொம்ப அதுதான் ரொம்பவே கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சு இந்த சாரீக்கு. பிளெயின் சாரீக்கு கோல்டு லேஸ் வந்து ரொம்பவே கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சு. அது இல்லாமல் சாரீ வந்து பட்டு சாரியில் அதோட கரைப்பகுதி எல்லாமே லேஸாக அந்த கோல்டு கலரில் கோல்டு ஜரி த்ரெட்டில் த்ரெட்டில் தான் இருந்தது. அதனால் இந்த லேஸை நான் வச்சுக்கிறேன். அதே மாதிரி லேஸ் வைக்கும் போதும் இழுத்து இழுத்து ஸ்டிச் பண்ணாதீங்க. லேஸ் வைக்கும்போது கண்டிப்பாக இழுத்து ஸ்டிச் பண்ணாதீங்க. லேஸ் வாங்குறதுலேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு கால் இன்ச்சு லேஸு அப்படின்றப்ப வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஹாஃப் இன்ச்சு லேஸு, அதை விட ஒரு முக்கால் இன்ச்சு ஒன் இன்ச்சுலாம் வாங்குறப்ப ரொம்பவே வளைவு தன்மை கம்மியாக இருக்கும். உங்களால் ஸ்டிச் பண்ணவே முடியாது. எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுறது என்னன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு அளவில் இருக்க லேஸுங்க மட்டுமே நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கோல்டு இது ஸ்டோன் கல் வச்ச மாதிரி லேஸ் வரும் பார்த்தீங்கன்னா, அது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து வளைஞ்சு கொடுக்காது. இதுவே பா நெக்கு, we neck, diamond neck அப்படி வைக்கிறப்ப அந்த அது வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகலாம். லைட்டாக அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம மடிச்சு அடிச்சிட்டோம்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். பட் ரவுண்ட் கழுத்துக்கு வந்து அது மேட்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த லேஸ்லாம் கண்டிப்பாக மேட்சே ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் லேஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஸ்லீவுக்கு லேஸ் நான் ஸ்டிச் பண்ணுறேன். அதே மாதிரி லேஸ் ஸ்டிச் பண்ணும்போது அந்த வளைவுகள்லாம் வருது அப்படின்னா வந்து எந்த அளவுக்கு வளைவுல லூஸ் இருக்கோ அந்த அளவுக்கு லூஸ் கொடுத்தே நீங்கள் வந்து லேஸை ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நீங்கள் நிறைய பேர் பிகினர்ஸ் வந்து என்னடா லேஸ் சுருங்கி சுருங்கி வருது, கழுத்து வந்து நம்ம தைக்கும் போது கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் பார்த்தீங்கன்னா பிக் லாஸ்ட்டில் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வளைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அந்த இடத்துல நம்ம லூஸ் கொடுக்காம அடிக்கிறது தான் அதுக்கான மிஸ்டேக்கே. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி இருந்ததுக்கப்புறம் பேக் பார்ட்டை ஃப்ரண்ட் பார்ட்டை மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம அளவுல வந்து பேக் பார்ட் வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சு, அதாவது ஹிப் வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா முப்பது இன்ச்சு. அந்த முப்பதில் வந்து பாதியாக டிவைட் பண்ணிக்கிறேன். டிவைட் பண்ணிவிட்டு நான் வந்து பின்னாடி பாதி முன்னாடி பாதி வச்சுக்கிறேன். இதுலேயே இன்னொரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பின்னாடி பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு முன்னாடி பக்கம் ரெண்டு இன்ச்சு கம்மியாக வச்சிங்கன்னா அதுவுமே ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நான் வந்து ஈக்குவலாகவே வச்சிடறேன் இந்த தடவை. பார்த்துட்டிங்கன்னா நான் வச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் ரெண்டுமே ஈக்குவலாக வச்சுட்டு நம்ம தையல் போட்டுக்கிறோம். அதே மாதிரி கீழ் பக்கம் இப்போ ரெண்டும் ஜாயின் பண்ணுறேன் பார்த்தீங்களா. அப்போ ஜாயின் பண்ணுறப்ப பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ஈக்குவலாக இருக்கணும். லைட்டாக ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் வராது. ஸ்லீவ்லேயுமே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த மேட்ச் ஆகி நிற்காது. அந்த ஸ்லீவ் எண்டு முடிகிறதுலையும் ஏற்ற இறக்கமாக இருக்கும். நீங்கள் கீழே எந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபினிஷிங்காக எந்த அளவுக்கு நீட்டாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ஆர் கட் பண்ணமோ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன கட்டிங் மெத்தடில் நான் ஃபாலோ பண்ண நீங்கள் கட்டிங் மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஆம்கோல் எனக்கு ஃப்ரண்ட் பார்ட்டும் ஸ்லீவும் அட்டாச் ஆக மாட்டேங்குது, ஃப்ர பேக் பார்ட்டும் ஸ்லீவ் அட்டாச் ஆக மாட்டேங்குது, டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அது எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து நான் கிளாஸ் எடுத்து நான் அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை, எல்லாத்தையுமே ஓப்பனாக தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அப்போ பாருங்கள், நான் ஃபிட்டிங் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதாவது ஃபினிஷிங் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஃபினிஷிங்காக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ ஒன் சைடு நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இன்னொரு சைடும் அதே மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இன்னொன்று என்னன்னா வந்து நீங்கள் இப்போ ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து சைடு ஸ்டிச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு தையல் போடும்போது எப்பவுமே பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரே அளவுக்கு நம்ம இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா வந்து கரெக்டாக ப்ளஸ் சிம்பிள் வருதா அப்படின்னு சொல்லி நோட் பண்ண மாட்டீங்க. ஒரே தையலாக ஸ்ட்ரைட்டாக போட்டு விட்ருவீங்க. தையல் முடிக்கிறதுக்கு மட்டும் தான் பார்ப்பீங்களே தவிர இந்த ஃபினிஷிங் இருக்கான்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ண மாட்டீங்க. அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு தையல், உள்ள ரெண்டு தையல், ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன், எக்ஸ்ட்ரா ரெண்டு தையல் நான் போட்டுக்கிறேன். மொத்தமாக மூணு தையல் போட்டிருக்கேன். இருக்க எக்ஸஸ் ஆன பீஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப உள்ள கிளாத் விட்டாலும் அந்த ஃபிட்டிங் கிடைக்காது உங்களுக்கு. ஏன்னா ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா வந்து உள்ளே வந்து அந்த அளவுக்கு கிளாத்து விடக்கூடாது. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிளாத்தை மட்டும் தான் நீங்கள் விடணும். ஓகேங்களா? இதுவுமே வந்து அவங்க பிரித்து விடணும், குண்டாயிட்டாங்கன்னா பிரித்து விடணுன்றதுக்காண்டி தான் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறதே. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி எனக்கு ஈக்குவலாக வந்திருக்கு பாருங்கள். எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லாமல் சூப்பராக ஃபினிஷ்டாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், எந்த இடத்துலையுமே சுருக்கம் இல்லாமல் ஈக்குவலாக வந்திருக்கு பாருங்கள். கழுத்தெல்லாம் தெரிய கொடுக்காம எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், எந்த எதுவுமே இருக்காது, எந்த ஏற்ற இறக்கமே இருக்காது. ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே பர்ஃபெக்டாக இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்கள், எந்த சுருக்கமுமே இருக்காது. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். வந்து ட்ரை பண்ணவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் வந்தது அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், க கழுத்தெல்லாம் எந்த அளவுக்கு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு, ஸ்லீவ் எந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம இந்த பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனே டேப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனி டவுட்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சஜஷன் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.